நீங்க அதிமுக ஐடி விங்கோட தலைவர்னு வைங்களேன், எவ்வளவு சீக்கிரத்துல ரியாக்ட் பண்ணுவீங்க?
அதிகபட்சம் பதினஞ்சு நிமிஷமா, அதுக்கு மேலே.
விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். அஇஅதிமுகவினுடைய தகவல் தொழில்நுட்ப பிரிவின் மீதும் அதனுடைய செயலாளராக இருக்கக்கூடிய திரு ராஜ் சத்யன் அவர்களின் மீதும் சவுக்கு சங்கர் தொடர்ச்சியாக பல குற்றச்சாட்டுகளை வந்து வைச்சுக்கிட்டு வராரு. நாம வந்து அதற்கான பதிலடியை நம்ம சேனல்ல நாம கொடுக்கவே இல்லை, அதை பற்றி நாம பேசவும் இல்லை. ஏன்னா சவுக்கு சங்கர் யாரு என்பது எனக்கு தெரியும், சவுக்கு சங்கரினுடைய கடந்த கால வரலாறு என்ன என்பது எனக்கு தெரியும் என்பதனால நான் அதை பற்றி பேசவும் இல்லை. அப்படியே பேசினாலும் என்ன சொல்லுவீங்க, ராஜ் சத்யன் பணம் வாங்கிட்டு பேசுறான், IT wing வந்து இவனுக்கு கண்டென்ட் கொடுத்துருக்கு, IT wing காசு கொடுத்துருச்சு, IT wing கிட்ட காசு வாங்கிட்டு ராஜ் சத்யன் காசு வாங்கிட்டு சவுக்கு சங்கருக்கு எதிராக பேசுறான் அப்படின்னு சொல்லிட்டு என்னையே நீங்க வந்து திட்டுவீங்க. அதனாலதான் நமக்கு எதுக்குடா வம்பு, கேட்டா காசு வாங்கிட்டு நம்மள சொல்லுவானுங்க, எதுக்கு நமக்கு தேவையில்லாது, நமக்கு சவுக்கு சங்கர் யாருன்னு தெரியும், அவன் எப்பேற்பட்ட ஆளுன்னு தெரியும், அதனால நாம வந்து அதை பற்றி வீடியோ போடாமல் கடந்துதான் போய்கிட்டு இருந்தோம். அப்படி இருந்தும் நம்முடைய சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு கமெண்ட் போட்டிருக்கிறாரு. என்னன்னாக்க, ராஜசிம்மா அப்படின்ற கூடிய ஒரு நபர் அஇஅதிமுகவின் IT wing Raj Sathyan திமுகவுக்கு விலை போய்விட்டார் என்று செய்திகள் வருகின்றனவே, இது உண்மையா? மேலும் ஐடி விங்கில் திமுக புல்லுருவிகள் ஊடுருவல் என்பதும் உண்மையா? இப்படிப்பட்ட செய்திகள் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்படுகிறதா? காணொலியில் விளக்கவும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இரண்டு மூன்று தினங்களுக்கு மேல ஆகும்னு நினைக்கிறேன். ராஜசிம்மன் அந்த நண்பர் கூட வீடியோவை பார்க்கலாம், அவர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாரு. இப்படிப்பட்ட ஒரு கேள்வி நம்ம சேனல்லே வந்ததுக்கு பிறகு அதற்கு விளக்கம் கொடுக்கவில்லை என்றால் அது நல்லா இருக்காது. அஇஅதிமுக தொண்டர்களுக்கு நான் அந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். என்ன அப்படின்னாக்க, நாம் தமிழர் பாஜக இந்த இரண்டு கட்சிகளையும் பாருங்களேன். நாம் தமிழர் அண்ணன் சீமானின் மீது எவ்வளவோ குற்றச்சாட்டுகள், எல்லா இடத்துலயும் பணம் வாங்கிட்டாரு, திமுக கிட்ட வாங்கிட்டாரு, அதிமுக கிட்ட வாங்கிட்டாரு, பாஜக கிட்ட வாங்கிட்டாரு, எல்லார்கிட்டையும் பணம் வாங்கிட்டாரு, கார்பரேட் முதலாளிகள் கிட்ட பணம் வாங்கிட்டாரு. அவர் மீது பாலியல் குற்றச்சாட்டுகள் பல இருக்கிறது, பல பெண்களில் தொடங்கி பல குற்றச்சாட்டுகள் அவர்கள் மீது இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவுதான் திமுகவை சார்ந்தவர்களும் அதனுடைய கொத்தடிமைகளும் எவ்வளவுதான் அவதூறு பரப்பினாலும் அந்த நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் ஒருபோதும் அண்ணன் சீமான் அவர்களை விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். ஒரு செகண்ட் கூட அவன் விட்டு கொடுத்து பேசவே மாட்டான் நாம் தமிழர் கட்சிக்காரன். இது ஒரு புறம் இருக்கட்டும். அடுத்து பாஜகவை பாருங்க. முன்னாள் தலைவர் அண்ணாமலை எடுத்துக்கங்களேன். முன்னாள் தலைவர் அண்ணாமலை வாயை திறந்தாலே பொய் தான், அது எல்லாருக்குமே தெரியும். கேட்டா இருபதாயிரம் புக்கு படிச்சேன் அப்படின்னு சொல்லுவாரு. இங்க இருந்து ஆப்பிரிக்கா மொரோக்கோ போய் நான் கைது பண்ணிட்டு வந்தேன் அப்படின்லாம் சொல்லுவாரு. அவர் வாயை திறந்தாலே பொய் தான். அப்படி இருந்தும் கூட அந்த தொண்டர்கள் ஒரு துளி கூட ஒரு தூசு கூட அண்ணாமலையை விட்டு கொடுக்காமல் தான் இருந்தார்கள். அவர் என்ன பேசினாலும் முட்டு கொடுப்பாங்க, என்ன பண்ணாலும் வந்து முட்டு கொடுத்து தான் பேசுவாங்க. அந்த அளவிற்கு விட்டு கொடுக்காமல் இருந்தார்கள். ஆனால் அஇஅதிமுகவினுடைய தகவல் தொழில்நுட்ப பிரிவினுடைய செயலாளர் அவர் தான் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி எல்லாத்தையும் வழி நடத்தக்கூடியவர். அவர் மீது ஒரு குற்றச்சாட்டை போற போக்குல அவன் கட்சிக்கு சம்பந்தமே இல்லாதவன் வச்சுட்டு போறான், ஒரு புரோக்கர் வச்சுக்கிட்டு போறான். அந்த குற்றச்சாட்டை நம்பிக்கொண்டு நீங்கள் உங்கள் தலைமையோ அல்லது அந்த பொறுப்பில் இருப்பவர்களையோ உங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களையோ, உங்க கட்சி தாங்க உங்க குடும்பம், அப்படி உங்க குடும்பத்தை சார்ந்தவர்களையோ நீங்க சந்தேக கண்ணோடு சந்தேகப்பட்டு பேசுவது என்பது எந்த விதத்திலே நியாயம்னு தெரியல. நாம் தமிழர் தம்பிகளும் பாஜக சார்ந்தவர்களும் எடுத்துங்க, ஒருபோதும் அவர் கட்சியை சார்ந்தவர்களையோ அவர்களுடைய தலைவர்களையோ ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அதிமுக தொண்டர்கள் ஏன் இந்த சந்தேகத்தை எழுப்புனீங்கன்றது உண்மையாலுமே எனக்கு ஆச்சரியமாக இருக்கு. சவுக்கு சங்கருக்கு இன்னைக்கு வந்து அவர் பெரிய ஹீரோ மாதிரி வந்து அதிமுகவினர் பல பேர் வந்து சவுக்கு சங்கருக்கு வந்து முட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க. இதே சவுக்கு சங்கர் அஇஅதிமுகவினுடைய ஆட்சி காலத்துல புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களை எவ்வளவு கேவலமாக எவ்வளவு கீழ்த்தரமாக விமர்சித்தார். அவர் ஒரு கையாலாகாதவர் என்பது முதற்கொண்டு தரம் கெட்ட விமர்சனத்தை, திமுக காரனை வைக்காத விமர்சனத்தை சவுக்கு சங்கர் வச்சாரா இல்லையா? இது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அல்லது நான் அந்த வீடியோவை தான் தூக்கி போடவா? அந்த வீடியோவை இல்ல நீங்க போய் பாக்குறீங்களா? சொல்லுங்க பாப்போம். திமுகவுக்கு எவ்வளவு முட்டு கொடுத்து பேசினார் சவுக்கு சங்கர். எச் ராஜா சொன்னார்ல, Stalin is more than dangerous Karunanidhi அப்படின்னு சொன்னார்ல, அதையெல்லாம் குறிப்பிட்டு சவுக்கு சங்கர் எப்படியெல்லாம் அந்த தத்திக்கு முட்டு கொடுத்தார். மொத்தமாக கையால் ஆகாத ஒரு பொம்மை முதல்வருக்கு முட்டு கொடுத்து எவ்வளவு பேசினார் சவுக்கு சங்கர். இன்றைக்கு திமுக ஆட்சிக்கு வருவதற்கு அவரும் ஒரு காரணமா இல்லையா? அவர் பேசிய பேச்சுக்களும் ஒரு காரணமா இல்லையா? அப்ப அஇஅதிமுகவையும் எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் அவ்வளவு கொச்சையாக பேசிய ஒரு நபரை எப்படி நீங்க நம்புறீங்க? இதுவே புரட்சி தலைவி அம்மா அவர்களை சிறை செல்லும் சீமாட்டி அப்படின்னு பேசினாரா இல்லையா சவுக்கு சங்கர்? அப்படிப்பட்ட நபரை எப்படி அஇஅதிமுக தொண்டர்கள் வந்து நம்புறீங்க? இதுதான் என்னுடைய கேள்வியாக இருக்கு. சரிங்க, இன்னைக்கு வந்து சவுக்கு சங்கர் அஇஅதிமுகவிற்கு ஆதரவாக பேசுகிறார் என்பதற்காக சவுக்கு சங்கர்களுக்கு நீங்க ஃபயர் விடலாம், சவுக்கு சங்கரை தூக்கி கொண்டாடலாம். அதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகும் அஇஅதிமுகவுக்கு ஆதரவாக அவர் பேசுவார்னு உங்களால உத்தரவாதம் கொடுக்க முடியுமா? சொல்லுங்க பார்ப்போம், உங்களால உத்தரவாதம் கொடுக்க முடியுமா? அப்போ இப்படி கட்சிக்கு கட்சி மாறி மாறி பேசக்கூடிய வாடகை வாயனங்களுக்கு நீங்கள் முட்டு கொடுப்பது எதனை நம்பி? அப்ப இப்படிப்பட்ட புரோக்கர்களை நம்பி உங்கள் சொந்த கட்சியை சார்ந்தவர்கள் மீதே நீங்கள் அவதூறு பரப்பலாமா? அல்லது அந்த அவதூறுக்கு நீங்கள் இடம் கொடுக்கலாமா? அப்படி என்பதுதான் என்னுடைய கேள்வி. அது மட்டும் இல்லாம இதே சவுக்கு சங்கர், திமுகவை ஆதரித்த சவுக்கு சங்கர், திமுக ஆட்சிக்கு வருவதற்கு ஒரு விதத்தில் காரணமாக இருந்த இந்த சவுக்கு சங்கர் எதற்காக திமுகவிற்கு எதிரான நிலைப்பாடை எடுக்கிறாரு? ஏனென்றால் திமுக ஆட்சி அமைந்தவுடன் திமுக ஆட்சியில, இப்ப நான் சொல்றதை கேட்டுட்டு நீ அவதூறு பரப்புறான் அப்படின்னு சொல்லுவீங்க, அப்படிலாம் கிடையாது. அந்த காலகட்டத்தில் இது பரவலாக எல்லார் மத்தியிலும் பேசப்பட்டது, எங்களுக்கு உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் தான். சவுக்கு சங்கர் அவர்கள் அவருக்கு நெருங்கிய நபருக்கு வாரிய தலைவர் பதவியை திமுக ஆட்சியில கேட்கிறாரு. மு க ஸ்டாலின் சபரிசன் வழியாக கேட்கிறார். அது யாருக்குன்னாக்க சசிகாந்த் செந்தில், காங்கிரஸ்ல இருந்து இப்ப எம்பி ஆயிருக்காருன்னு நினைக்கிறேன், திருவள்ளூர் மாவட்டத்துல எம்பி ஆயிருக்காருன்னு நினைக்கிறேன். சவுக்கு சங்கருடைய மச்சான். அவருக்கு வாரிய தலைவர் பதவியை சவுக்கு சங்கர் கேட்கிறாரு. நான் உங்களுக்கு இவ்வளவு முட்டு கொடுத்து பேசினேன்ல, உங்கள் ஆட்சி வருவதற்கு நான் என்னென்னவோ அவதூறுகளை எல்லாம் எடப்பாடி பழனிசாமியின் மீது அள்ளி வீசினேன்ல, அதற்கு கூலியாக எங்க மச்சானுக்கு வாரிய தலைவர் பதவி ஒண்ணு கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சவுக்கு சங்கர் அவருடைய நெருங்கிய நண்பர் இன்னொரு யூடியூப் சேனல் வச்சு நடத்துறாரு. அவருக்கு அந்த ஃபேக்ட் செக் யூனிட் வந்து இப்ப ஆரம்பிச்சாங்கல்ல, திமுக ஆட்சிக்கு வந்த உடனே அந்த பொய்யை எல்லாம் கண்டுபிடித்து அதனுடைய உண்மைத்தன்மை என்னன்னு ஆராய்ந்து வெளியிடுவதற்காக யூட்டன் என்ற யூடியூப் சேனல், ஐயன் கார்த்திகேயன் இருக்கார் இல்லையா, அவருடைய youtube சேனல் அவருக்கு வந்து இந்த இதை வந்து ஒதுக்குறாங்க, அந்த ஃபேக்ட் செக்கிங் குழுவை. அந்த ஃபேக்ட் செக்கிங் குழுவை எங்களுக்கு கொடுங்கன்னு முத முதல்ல சவுக்கு சங்கரும் அவருடைய நண்பர் youtube சேனல் வச்சிருக்காருல, அவங்க ரெண்டு பேர் அவங்க ரெண்டு பேரும் தான் திமுகவை வந்து அணுகுறாங்க. அப்போ திமுகவினர் என்ன பண்றாங்கன்னாக்கா பின்னாடி ஆராய்ஞ்சு பாக்குறாங்க அந்த youtube சேனல், அதாவது சவுக்கு சங்கர் நண்பர் நடத்தக்கூடிய அந்த youtube சேனல் இதுக்கு முன்னாடி ஃபேக்ட் செக்கிங் வேலை ஏதாவது பண்ணிருக்கான்னு பார்த்தாங்க, கிடையாது. அவங்க வந்து அரசியல் விவாதம் நடத்துவாங்க, அரசியல் அரசுக்கு எதிரான ஒரு கட்டமைப்பை நடத்துவாங்க, இது போன்ற விஷயங்களை தான் வந்து அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஃபேக்ட் செக் பண்ற கூடிய வேலையை அவங்க பார்க்கல. ஆனா அந்த ஃபேக்ட் செக் பண்ணக்கூடிய வேலையை யார் பார்த்தாக்க யூட்டன் அந்த youtube சேனல் அது வந்து ஆரம்பத்துல இருந்து அந்த ஃபேக்ட் செக் பண்ணி போடுறது, ஏதாவது பொய் தகவல் வந்தா ஃபேக்ட் செக் பண்ணி போடுறது, அந்த வேலையை அவங்க செஞ்சுக்கிட்டு இருந்தால இவங்களுக்கு கொடுத்தலாம்னு சொல்லி அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. இந்த ரெண்டு விஷயமும் தன்னால நடக்க முடியாது, நடக்கல அப்படின்னு உடனே தேர்தல் முடிஞ்சு நான் எவ்வளவு திமுகவுக்கு முட்டு கொடுத்திருப்பேன், சபரீசன்ல இருந்து எத்தனை பேர் என்ன வந்து தொடர்பு கொண்டு பேசினாங்க, நானே ஸ்டாலின் போய் பேசினேன் அப்படின்னு அவரே சவுக்கு சங்கரே சொல்லியிருக்காரு, நானே ஸ்டாலின் மீட் பண்ணி நேர்ல பேசியிருக்கிறேன்னு. அப்போ நாம இவ்வளவு செல்வாக்காக இவருக்கு இவ்வளவு முட்டு கொடுத்து பேசியும் கூட நாம கேட்ட இந்த ரெண்டும் கிடைக்கலையேன்னு சொல்லிட்டு அன்னைக்கு ரிவெஞ்ச் எடுக்க ஆரம்பிச்சவர் தான் திமுகவை. அன்னையிலிருந்து திமுகவை திட்டிக்கிட்டு இருக்காரு. கேட்டா இவர் வந்து நான் வந்து ஆளும் அதிகார வர்க்கத்தை தான் கேள்வி கேட்பேன் அப்படின்னு சொல்லுவாரு சவுக்கு சங்கர். ஆனால் ஆளும் அதிகார வர்க்கத்திலும் இவருக்கு ஆதரவாக நடப்பவர்கள் மீது இவர் பாய மாட்டார். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவருக்கு திமுக கிட்ட ஒரு காரியம் ஆகவில்லை அப்படின்ன உடனே திமுகவுக்கு எதிராக திரும்பும் பொழுது திமுகவினர் தொடர்ச்சியாக இவர் மீது வழக்கு போட்டு உள்ளத்தள்ள பாக்குறாங்க, இவருடைய ஊடகத்தை முடக்கினாங்க. அப்பொழுது இந்த சவுக்கு சங்கருக்கு ஆதரவளித்தது யாருனாக்க ராஜ் சத்யன். ராஜ் சத்யன் தான் இவ இந்த சவுக்கு சங்கர்களுக்கு ஸ்டூடியோ போட்டு கொடுத்தது, மைக் வாங்கி கொடுத்தது, கேமரா வாங்கி கொடுத்தது, தொடர்ச்சியாக அவருடைய ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுத்தது என அத்தனை வேலைகளையுமே பார்த்தது ராஜ் சத்யன் அவர்கள் தான். சவுக்கு சங்கருக்கு முது முழு ஆதரவு கொடுத்ததும் ராஜ் சத்யன் தான். அது மட்டும் இல்லாம அதே சவுக்கு சங்கர் வந்து வழக்குக்கு உச்சநீதிமன்றம் வர பல வழக்குக்கு போனார்ல, ஒரு தடவை ஆஜராகி ஒரு உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் பேசுறாருனாக்க குறைஞ்சது பத்து லட்சம் ரூபாய். அப்ப சவுக்கு சங்கருக்காக கிட்டத்தட்ட பல கோடி ரூபாய்கள் செலவு செய்தது அஇஅதிமுக என்ற இயக்கம் தான். அதற்கும் ஒரு மூல காரணமாக இருந்ததும் ராஜ் சத்யன் அவர்கள் தான். அப்போ வளர்த்த கடா மாறல பாஞ்ச மாதிரி இன்றைக்கு ராஜ் சத்யன் அவர்களையே சவுக்கு சங்கர் வந்து கடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதற்கு என்ன காரணம் அப்படின்னாக்க, ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பு, ஒரு முக்கியமான வேலையை ராஜ் சத்யன் கேட்கிறாரு. ராஜ் சத்யனுக்கு தெரியும், அவர் வந்து கட்சியினுடைய விசுவாசி, கட்சிக்கு வந்து ஆதரவாக தான் எப்பயுமே நடக்கக்கூடியவர். அப்படி இருக்கவங்கள்ட்ட வந்து நான் ஒரு சாதாரண ஒரு யூடியூபர் என்ற நிலையிலிருந்து அரசியல் விமர்சகர் என்ற நிலையிலிருந்து வந்த ஒருவர் எனக்கு இந்த பொறுப்பை தாங்க, நான் வந்து ஒரு பேரலான ஒரு மீடியாவை நான் வந்து நான் ரன் பண்றேன், ஐடிவியினுடைய வேலையை பாதி எங்களுக்கு தாங்க, நாங்க பார்த்து நடத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் பேச போக அவர் வந்து உங்க வேலையை நீங்க பாருங்க, நீங்க வந்து ஒரு அரசியல் விமர்சகர், உங்க வேலையை நீங்க பாருங்க, எங்க ஐடிங்க வேலையை நாங்க பாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஏற்பட்ட முரண்பாடு தான் இருவருக்கும். அப்போ சவுக்கு சங்கர் அப்ப நான் கேட்டு நீ இதை பண்ணல, நான் கேட்கறத நீ கொடுக்கலன்னும் போது அப்ப திரும்புறாரு ராஜ் சத்யனுக்கு எதிராக. அது மட்டும் இல்லாம மாலதியும் நம்ம சவுக்கு சங்கரும் ஒரு விவாதத்துல உட்கார்ந்து பேசும்போது மாலதி கேட்கறாங்க, ஒருவேளை நீங்கள் IT wing தலைவராக இருந்தால் என்ன பண்ணுவீங்க, எப்படி ரிப்ளை கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டப்ப நான் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல ரிப்ளை அடிப்பேன் அப்படின்னு வந்து சவுக்கு சங்கர் சொல்றாரு.
நீங்க அதிமுக ஐடி விங்கோட தலைவர்னு வைங்களேன், எவ்வளவு சீக்கிரத்துல ரியாக்ட் பண்ணுவீங்க?
அதிகபட்சம் பதினஞ்சு நிமிஷம்மா, அதுக்கு மேலே.
IT wing அப்படி செயல்பட முடியாதுங்க. இப்போ உதாரணத்துக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது வந்து திமுக IT wing வந்து ஒரு டவுசரோட படுத்துக்கிற மாதிரி ஒரு புகைப்படத்தை போட்டு ஒரு அவதூறை பரப்பினான். மூணு மணி நேரம் கழிச்சு அதிமுகவுடைய IT wing வந்து உடனடியாக அதுக்கு வந்து ரியாக்ட் பண்றாங்க. மூணு மணி நேரம் கழிச்சு அந்த மூணு மணி நேரத்துல என்ன நடந்தது அப்படின்னாக்க, திமுக மாதிரி ஒரு கொத்தடிமை கும்பல் கிடையாது, ஆபாச கும்பல் கிடையாது அதிமுக. அப்ப அதிமுக என்ன பண்றாங்க, அந்த போஸ்டரை எடுத்து உடனடியாக தலைமையில் இருப்பவர்கள்ட்ட காட்டி இந்த மாதிரி போடுறாங்க ஐயா, நாமளும் இந்த மாதிரி போடலாமா, என்ன பண்ணாலும் ஆலோசனை நடக்குது. அப்ப அந்த தகவல்கள் வந்து பரிமாறப்பட்டு அங்க ஆலோசனை பட்டு உறுதிப்படுத்தப்பட்ட பிறகு அதிமுக IT wing என்ன பண்ணுனாக்க, ஸ்டாலினையும் டவுசரோட நிக்க வச்ச போட்டோ தான் போட்டாங்க. ஆனா என்ன பண்ணாங்கனாக்கா அதை பிளர் பண்ணி போட்டாங்க. ஏன்னா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவன் தான் ஆபாசமா பேசக்கூடிய தற்குறினா அவன் அளவுக்கு நாம இறங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதிமுக IT wing வந்து அதை பிளர் பண்ணி போட்டாங்க. அப்போ ஒரு டிஸ்கஷன் நடக்கும், மக்கள் எப்படி அதை ரியாக்ட் பண்ணுவாங்க, அவன் போடுறான்னு சொல்லிட்டு நாமளும் போட்டாக்க அவனுக்கு நமக்கு என்ன சம்பந்தம், அந்த சம்பந்தம் இல்லாம போயிடுமே, அவனும் நாமளும் ஒண்ணு நினைச்சிருவாங்களே மக்கள் அப்படின்ற அந்த டிஸ்கஷன் நடக்கும். ஒரு ஒரு விஷயம் நடக்கும்போது அந்த டிஸ்கஷன் பண்ணி மக்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க, மக்கள் நம்மளை எப்படி எடுத்துக்கொள்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் நாகரிகமாக பதிவு போட்டாங்க. அதனாலதான் அந்த மூணு மணி நேரம் டிலேவும். அப்போ ரோட்டுல போற வர பொறுக்கிங்க மாதிரி IT wing செயல்பட முடியாது. அதுவும் குறிப்பா அஇஅதிமுக IT wing செயல்பட முடியாது. அதிமுக ஐடி விங்க்கு ஒரு தனி பொறுப்பு இருக்கிறது, அவர்களுக்கு ஒரு கண்ணியம் இருக்கிறது. அது மட்டும் இல்லாம சவுக்கு சங்கர் என்ன நிறுவ பாக்குறாருனாக்க, நான் சொல்வதை அதிமுக அப்படியே கேட்கும், அதிமுக தலைவர்கள் நான் சொல்வதை அப்படியே கண்மூடித்தனமாக கேட்பார்கள் அப்படின்னு இவர் நினைச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. அதற்கு சில பேர் என்ன பண்றாங்கனாக்க, அதிமுகவை காப்பாற்ற வந்த ரட்சகன் சவுக்கு அப்படின்ற ரீதியில இவங்க வந்து கற்பனை பண்ணிக்கிட்டாங்க. சவுக்கு சங்கரால தான் அதிமுக என்ற கட்சியே நடக்குதுன்ற அளவுக்கு இவங்க அவனுக்கு ஃபயர் விட ஆரம்பிச்சதால சவுக்கு சங்கர் வந்து போற இடத்தெல்லாம் வாய் வைக்கிற இடத்தெல்லாம் இப்ப கடிக்க ஆரம்பிச்சுட்டாரு. இதே சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து அதிமுகவுடைய IT wing வந்து சுத்தமா வேலை செய்யல அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஐடி விங்கில் சில குறைபாடுகள் இருக்கலாம், அந்த குறைபாடுகளை நாம சுட்டி காட்டலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக அந்த ஐடி விங்கை சுத்தமா வேலை செய்யல அப்படின்னு இவர் அவதூறு பரப்புவது என்பதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது மட்டும் இல்லாம எடப்பாடி பழனிசாமி அவர்களை கீழடி விவகாரத்துல திமுகவினுடைய IT wing வந்து ஒரு அரை நிர்வாண கோலத்துல சித்தரிச்சு பதிவு வெளியிட்டது. அதை கண்டித்து அதிமுகவினுடைய மாணவரணி செயலாளராக இருக்கக்கூடிய அண்ணன் சிங்கை ராமச்சந்திரன் அண்ணன் என்ன பண்ணாருனாக்க, அவர் வந்து ஒரு காணொலியை பதிவிடுறாரு. அந்த காணொலியை சவுக்கு பகிர்ந்து, இவர் உங்க கட்சி தலைவர் தானே, இவர் போடுற போஸ்ட கூடமா நீங்க பகிர மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினுடைய IT wing மீது குற்றம் சாட்டுறாரு, குறை வைக்கிறாரு. சரிங்க சவுக்கு, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, அதே மாணவர் அணிக்கு எக்ஸ் வலைதள பக்கத்துல அதிமுக ஸ்டூடெண்ட் விங்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனி பக்கம் இருக்கிறது. அந்த மாணவர் அணி பக்கத்துல அதிமுக IT wing போத போடக்கூடிய பதிவுகளை ஒருபோதும் அவர்கள் பகிர மாட்டாங்க. சரி, அப்படியே பகிர்ந்திருந்தாலும் அவர்கள் எத்தனை பதிவுகளை பகிர்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு தடவை போய் செக் பண்ணி பாத்துங்க.
அப்போ ஒவ்வொரு தனித்தனியா விங் இருக்கு. இப்ப மகளிர் அணினா மகளிர் அணின்னு ஒண்ணு தனியா இருக்கு, மாணவர் அணினா மாணவர் அணி தனியாக இருக்கிறது, இளைஞர் அணினா இளைஞர் அணி தனியாக இருக்கிறது, ஐடி விங்னா IT wing தனியாக இருக்கிறது. அவரவர் அவரவர்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை எதிர்த்து அடிப்பாங்க. இப்போ மாணவர் அணி வந்து திமுகவுடைய மாணவர் அணி ஒரு பதிலடி கொடுக்குதுனாக்க அதற்கு அதிமுகவுடைய மாணவர் அணி ஒரு பதிலடி கொடுக்கும். திமுகவுடைய IT wing ஒரு பதிலடி கொடுக்குதுனாக்க அதுக்கு அதிமுகவுடைய IT wing ஒரு பதிலடி கொடுக்கும். திமுகவுடைய மகளிர் அணி ஒரு பதிலடி கொடுக்குதுன்னா அது போல அதிமுகவின் மகளிர் அணி ஒரு பதிலடி கொடுக்கும். அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. ஏதேனும் முக்கியமான பிரச்சனை, ஒட்டுமொத்த கட்சிக்கே ஏதேனும் முக்கியமான பிரச்சனை, கட்சியின் தலைவர்களுக்கு ஏதேனும் பிரச்சனைனாக்க ஒட்டுமொத்த அணியும் சேர்ந்து அடிக்கும். இதுதான் எல்லா கட்சியிலையும் நடந்து கொண்டிருப்பது. ஆனா சவுக்கு என்ன பண்றாருனாக்க, மாணவரணி செயலாளராக இருக்கக்கூடிய அண்ணன் சிங்கை ராமச்சந்திரன் அவர்கள் பேசக்கூடிய வீடியோவை இவர் பகிர்ந்து ஏன் IT wing பகிர்லன்னு கேட்கிறாரு. அதே சவுக்கு அதிமுக IT wing போடக்கூடிய பதிவுகளை ஏன் அதிமுக மாணவரணி பகிரல அப்படின்னு இவரால் கேட்க முடியுமா? இது என்ன மாதிரியான வேலைனாக்க ரெண்டு பேருக்குள்ளேயும் சிண்டு முடிஞ்சு கூட வேலை கூடிய வேலை. அதாவது மாணவர் அணிக்கும் சிங்கை ராமச்சந்திரன் அவர்களுக்கும் ராஜ்சத்தியன் அவர்களுக்கும் சிண்டு முடியக்கூடிய வேலை. இவர் போறதை நீ பகிர மாட்ற, அவரு போறதை இவர் பகிர மாட்டான்னு சொல்லிட்டு சிண்டு முடியக்கூடிய வேலையை சவுக்கு பார்த்துக்கிட்டு இருக்காரு. இந்த எப்படியெல்லாம் இந்த விங்குகள் தனித்தனியாக செயல்படும் என்பதை இவருக்கு சவுக்குக்கு நாம சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஆனால் இருந்தும் அவர் வந்து வன்மம் கக்கிட்டு போய்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம ராஜ்சத்தியன் வந்து தேவநாதன் யாதவ் கிட்ட வந்து இருபது கோடி வாங்கிட்டாரு அப்படின்னு சவுக்கு சொல்றாரு. நான் ரொம்ப எளிமையா கேட்கிறேன், தேவநாதன் யாதவ் கிட்ட இருபது கோடி ரூபாய் வாங்கி தான் பிழைக்க வேண்டிய இடத்துல ராஜ்சத்தியன் இருக்காரா? சொல்லுங்க பாப்போம். ராஜ்சத்தியன் அவருடைய ஃபேமிலி வந்து ஆரம்பத்திலிருந்தே அவர்கள் அதிமுகவினுடைய ரத்தம், அதிமுகவினுடைய தீவிர விசுவாசிகள். ராஜ்சத்தியன் அவர்களுடைய அப்பா திரு ராஜன் செல்லப்பா அவர்கள் வந்து பல முறை எம்எல்ஏவாக இருந்தவர். அது மட்டும் இல்லாமல் மதுரையினுடைய மேயராகவும் இருந்தவர். அவர்களுடைய குடும்ப பின்புலம் என்பது வந்து கொஞ்சம் பெரியது. அவர்களுக்கு பரம்பரை சொத்து, பூர்வீக சொத்துன்னு பல இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ராஜ்சத்தியன் அவர்களுக்கும் பல தொழில்கள் இருக்கிறது. அவர் பிசினஸும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட நபர் தேவநாதன் யாதவிடம் இருபது கோடி ரூபாய் வாங்கிதான் பிழைக்க வேண்டிய அவசியம் துளி கூட கிடையாது. ஆனால் சவுக்கு சங்கருக்கு இருக்கிறது. சவுக்கு சங்கருக்கு நாலு பேர்கிட்ட கையை நீட்டினாதான் பிழைக்க முடியுன்ற நிலைமை சவுக்கு சங்கருக்கு இருக்கிறது. அப்போ சவுக்கு சங்கர் யாரை திருப்திப்படுத்துவதற்கு அதிமுகவினுடைய IT wing மீதும் அதிமுகவினுடைய IT wing secretary Raj Sathyan மீதும் அவதூறு பரப்புறாரு. இப்ப நீங்க என்ன கேட்கலாம், வாங்க நீ IT wing கிட்ட காசு வாங்கிட்டு பேசுற, ராஜ்சத்தியன் காசு வாங்கிட்டு பேசுறேன்னு என்ன கேட்கலாம். அதே கேள்வியை நான் சவுக்கு சங்கரை கேட்கிறேன். அதிமுகவினுடைய IT wing மீது அவதூறு பரப்புவதற்கும் ராஜ்சத்தியன் அவர்கள் மீது அவதூறு பரப்புவதற்கும் சவுக்கு சங்கர் எவ்வளவு வாங்கினாரு? இந்த சவுக்கு சங்கருக்கு முட்டு கொடுப்பவர்களுக்கு நான் கேட்கிறேன், சவுக்கு சங்கருக்கு முட்டு கொடுக்க நீ எவ்வளவு வாங்கின அப்படின்னு நான் எதிர்கேள்வி கேட்டா அது எவ்வளவு ஒரு முட்டாள்தனமாக இருக்கும். உண்மையான அதிமுக அடிமட்ட தொண்டன் கூட திமுகவுடன் தொடர்புல இருக்க மாட்டான். நீங்க ராஜ்சத்தியன் அவர்கள் மீது இப்படி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறீங்க அப்படின்னாக்க, இப்படி ஒரு அவதூறை பரப்புறீங்கனாக்க அதை நம்புவதற்கு நாங்கள் ஒன்று முட்டாள்கள் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் IT wing வந்து எதுவுமே செயல்படல, அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்ற ரீதியில சவுக்கு கேள்வி கேட்கிறாரு.
யார் அந்த சார் என்ற கேள்வியை அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு ஆதரவாக எழுப்பி, அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு ஆதரவாக போராடி கைதான நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கானோர் யார் தெரியுமா? அதிமுகவினுடைய IT wing பிரிவினர். ஆயிரக்கணக்கானோர் மீது வழக்கு இருக்கிறது அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு ஆதரவாக போராடியதற்காக. யார் அந்த சார் என்ற கேள்வி எழுப்பி, அது மட்டும் இல்லாமல் டங்ஸ்டனை தடுப்போம், மேலூர் காப்போம் என்ற பிரச்சாரத்தை இந்திய அளவுல ட்ரெண்ட் செய்ய வைத்து மு க ஸ்டாலின் அவருடைய முதல்வர் பதவியையே அடமானம் வைக்கக்கூடிய அளவிற்கு கொண்டு வந்து தள்ளியது யார்? அஇஅதிமுகவினுடைய I T wing. I T wing அன்னைக்கு டங்ஸ்டன் தடுப்போம், மேலூர் காப்போம் அப்படின்ற ஒரு பிரச்சாரத்தை உருவாக்கி இந்திய அளவுல ட்ரெண்ட் பண்ணதோடு மட்டுமல்லாமல் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களுடைய தோள்பட்டையிலையும் மாஸ்க்லையும் அவர் வந்து ஒரு பேட்ச் அணிவித்ததன் மூலமாக மாஸ்க்ல அந்த வாசகத்தை இடம்பெற வைத்து அதிமுகவினுடைய அத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களும் அந்த மாஸ்கை அணிஞ்சுக்கிட்டு டங்ஸ்டனுக்கு எதிராக அந்த பேட்சுகள்லாம் அணிஞ்சுக்கிட்டு சட்டசபையில போயிட்டு அவ்வளவு போராட்டங்கள் பண்ணாங்க, கடுமையான குரலை எழுப்பினாங்க. அப்போ இந்த போராட்டங்களுக்கு எல்லாம் மூல காரணமாக இருந்தது யாரு? அதிமுகவினுடைய ஐடி விங்கு. அப்ப இந்த போராட்டத்தை வீரியமாக முன்னெடுத்து சென்றது யாரு? அதிமுகவினுடைய ஐடி விங்கு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்ன சொன்னாரு? டங்ஸ்டன் மட்டும் இந்த சுரங்கம் வந்துருச்சுன்னா என் பதவியை நான் ராஜினாமா பண்றேன்னு சொல்லிட்டு மு க ஸ்டாலின் அவர்களை அவருடைய முதல்வர் பதவியையே அடமானம் வைக்கக்கூடிய அளவிற்கு அந்த சூழ்நிலையை உருவாக்கியது யாரு? அதிமுகவினுடைய IT wing. அது மட்டும் இல்லாம ரத்தீஷ் கூட எல்லாம் தொடர்புல இருக்கிறாரு ராஜ் சத்யன் அப்படின்னு ஒரு அவதூற போற போக்குல அள்ளிட்டு போறாரு. சரிங்க, ரத்தீஷ் கூட தொடர்புல இருக்கிறாருனாக்க யார் அந்த தம்பி என்ற கேள்வியை எப்படி ராஜ் சத்யன் எழுப்பி விட்டுருப்பாரு? யார் அந்த தம்பி தப்பி சென்றானுங்கல்ல இங்க இருந்து வெளிநாடுகளுக்கு, அப்ப யார் அந்த தம்பிகள் சொல்லிட்டு IT wing அந்த குரலை எப்படி எழுப்பியது? நீங்க சொல்றீங்களா ரத்தீஷ் கூட ராஜ் சத்யன் தொடர்புல இருக்காருன்னு. ஒருவேளை தொடர்புல இருந்தாக்க இந்த கேள்வி அவர் ஏன் எழுப்பி இருக்க போகிறாரு? ரத்தீஷ் மாட்டினாராக்க ராஜ் சத்யன் மாட்டிருக்க மாட்டாரா? அப்போ சவுக்கு சங்கர் அவர்கள் கூறக்கூடிய குற்றச்சாட்டுக்கு ஆதாரத்தை கொடுங்க. இப்படிதானே நாம கேட்போம். அது மட்டும் இல்லாமல் யார் அந்த தியாகி என்று கேள்வி கேட்டு ஆளும் திமுகவை திணற வைத்தவர்கள் அதிமுகவினுடைய IT wing பிரிவினர். இன்னொரு விஷயம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குமா என்னன்னு தெரியல. புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களுடைய பிறந்தநாள் விழா இப்ப முடிவடைந்தது. அந்த பிறந்தநாள் விழாவை அதிமுகவினுடைய IT wing பிரிவினர் எந்த அளவிற்கு கொண்டாடினார்கள் அப்படின்னாக்க, தமிழ்நாடு முழுவதும் அங்க இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளருடன் இணைந்து அன்னதானம் செய்வது, கோவில்களில் வழிபாடு செய்வதோடு நிறுத்திவிடாமல் தமிழ்நாடு முழுவதும் ரத்த தான முகாம்களை நடத்தி கிட்டத்தட்ட இருபத்தி நான்காயிரம் பேர் அதிமுகவினுடைய ஐடி விங்கை சார்ந்தவர்கள் ரத்த தானம் செய்திருக்கிறார்கள். இந்த நியூஸ அப்போ சவுக்கு என்ன சொன்னார்னாக்க, நீங்க ரத்த தானம் கொடுத்தீங்க, இது வந்து எந்த அளவுக்கு நீங்க விளம்பரமா பேசப்பட்டது, எந்த அளவுக்கு பேச பேசினாங்க, எந்த அளவுக்கு நீங்க பரபரப்பா ஆக்குனீங்க அப்படின்னு சவுக்கு சங்கர் வந்து போற போக்குல பத்தொன்பது அடிச்சுட்டு போவாரு. மெயின் ஸ்ட்ரீம் மீடியா யாருடைய கண்ட்ரோல்ல இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அது திமுகவுடைய கண்ட்ரோல்ல இருக்கிறது. எடப்பாடி அவர்கள் பேசக்கூடிய பேச்சையே மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வந்து கவர் பண்ண மாட்டேங்குது. எடப்பாடி பழனிசாமி அவர்களே சொல்லியிருக்காரு, நான் பேசுறது எங்கெங்க காட்டுறீங்க, நான் மூச்சுக்கு முந்நூறு தடவை உட்காந்து முப்பது நிமிஷம் பேசுறேன், மூணு நிமிஷம் கட் பண்ணி போட்டுட்டு போறீங்கன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களே அந்த குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. சட்டசபையில பேசினாலும் அது வெளியில காட்ட மாட்டாங்க. அப்ப IT wing பேசுவதை மட்டும் இந்த ஊடகங்கள் எப்படி கவர் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இதே இடத்துல ஆளக்கூடிய இடத்துல அதிமுக இருந்தாலும் அதைத்தான் செய்யும். அதிமுக என்ன பண்ணும்? ஒருவேளை ஆட்சி அதிகாரத்துல இருந்தாக்க திமுக வெளியிடக்கூடிய செய்திகளை, அதிமுகவுக்கு எதிராக திமுக வெளியிடக்கூடிய செய்திகளை மறைக்க தான் வந்து அதிமுக பார்க்கும். அதே வேலைதான் இப்ப திமுக பாக்குது. அப்ப அந்த ரத்த தான முகாம் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஐடி விங்கை சார்ந்தவர்கள் இருபத்தி நாலாயிரம் பேர் ரத்த தானம் கொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரம் யூனிட் ரத்தம் வந்து பொதுமக்களுக்கு போயிருக்கு, ரத்த வங்கியில போய் சேர்ந்திருக்கிறது. அது அஇஅதிமுகவினுடைய ரத்தம், அஇஅதிமுகவினுடைய தகவல் தொழில்நுட்ப பிரிவினருடைய ரத்தம் என்பதை சவுக்கு மறந்துட்டு பேசுறாரு. அப்போ அதிமுக தொடர்பான செய்திகள் வருதுனாக்க அதை மறைக்க தான் ஆளும் அதிகார வர்க்கம் பார்க்கும். ஆளும் அதிகார வர்க்கத்துக்கு தான் இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள், ஊடகங்கள், எழுத்து ஊடகமா இருக்கட்டும், அச்சு ஊடகமா இருக்கட்டும், அவர்களுக்கு துணை போகும். அப்ப நீங்க ஏன் இதை பரபரப்பா பேசலன்னா என்ன அர்த்தம் இது? என்ன மாதிரியான பதில் இது? ஆளும் கட்சியில் இருக்கக்கூடிய ஐடி வேலை செய்வதற்கும் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய கட்சிகளுடைய ஐடி வேலை செய்வதற்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது. அது மட்டும் இல்லாம எல்லாரும் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா, ஏதாவது ஒரு தெருவுல கொலையாடி சண்டை நடந்தா கூட அதை ஐடி எடுத்து பேசணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இங்க ஒரு நாளைக்கு பத்து பிரச்சனை வருதுங்க. திமுக இந்த அராஜக ஆட்சியில ஒரு நாளைக்கு பத்து பிரச்சனை, பதினஞ்சு பிரச்சனை வருது. அப்போ ஏதேனும் ஒரு பிரச்சனையை தான் ஷார்ப்பா எடுத்து அடிச்சாதான் அது மக்கள் மத்தியில கொண்டு போய் அதை சேர்க்க முடியும், மக்கள் மத்தியில ஒரு வீரியமான தாக்கத்தை எடுத்து ஏற்படுத்த முடியும். இப்போ ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு பாலியல் வன்கொடுமை நடக்குதுனாக்க இந்த பிரச்சனை தான் பெருசா பேச முடியும். அதே சமயத்துல அங்க ஒரு கொலை நடக்குதுனாக்க அதையும் தூக்கிட்டு வந்து போட்டா இந்த பிரச்சனை டைவர்ட் ஆயிடும். அப்ப மக்கள் இந்த பிரச்சனை விட்டு அடுத்த பிரச்சனைக்கு போயிடுவாங்க. இங்க இருக்கக்கூடிய நபர்கள், நம்ம சாதாரண தொண்டர்கள், சாதாரண மனிதர்கள் என்ன நினைக்கிறாங்கனாக்க, அதிமுக ஐடி வந்து எல்லா பிரச்சனையும் எடுத்து பேசணும், எங்க தெருவுல கொலையாடி சண்டை நடந்தா கூட எடுத்து பேசணுன்ற அளவுக்கு நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. ஒரு இடத்துல ஒரு பத்து பிரச்சனை நடக்குதுன்னா அதுல மெயின் பிரச்சனை எது, எதை கொண்டு போய் கார்னர் பண்ணி அடிக்கணும்ன்றது முதற்கொண்டு அவ்வளவு நுணுக்கங்கள் இருக்கு. அது அவ்வளவு எளிதாக இந்த சாமானியர்களுக்கு புரியாது. அப்ப போற போக்குல இதையெல்லாம் தெரிந்த சவுக்கு போற போக்குல அவதூறு அள்ளி போட்டுக்கிட்டு போய்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம அஇஅதிமுகவிற்கு பேச்சாளர்களை உருவாக்க வேண்டும், புதிய தலைமுறையினரை, இளைய தலைமுறையினரை கட்சிக்குள்ள கொண்டு வரணும்னு சொல்லிட்டு மதுரையில IT wing சார்பாக ஒரு டேலண்ட் சர்ச் வந்து ஒரு மாதிரி நிகழ்வு வந்து ஒண்ணு நடக்குது. அந்த நிகழ்வை அடிப்படையாக வைத்து தமிழ்நாடு முழுவதும் இப்போ வந்து நிகழ்வுகள் வந்து கண்டக்ட் பண்ண போறாங்க. அதிலிருந்து பேச்சாளர்களை தேர்ந்தெடுப்பது, சமூக வலைதளங்களை வந்து ஆக்டிவாக இருப்பவங்க, துடிப்பாக இருக்கக்கூடிய இளைஞர்களை கட்சிக்குள்ள சேர்ப்பதுன்னு சொல்லிட்டு அந்த கட்ட பணிகள்ல இணையத்தில் இளையின் குரல் அப்படின்னு சொல்லிட்டு ஐடி வந்து அந்த வேலைகளை இப்ப பாத்துட்டு இருக்காங்க. இப்ப அடுத்தடுத்து டேலண்ட் சர்ச் எல்லாம் வைக்க போறாங்க. இப்போ புதிய தலைமுறைகளாக இருக்கக்கூடிய இளைஞர்களை கட்சிக்குள்ள கொண்டு வரதும் அவங்களை சமூக வலைதளங்களை துடிப்பாக ஆக்கணும் அப்படின்றதுக்காக மிகப்பெரிய பணிகளை இன்றைக்கு அதிமுக ஐடி அது ஒரு பக்கம் செஞ்சுட்டு இருக்கு. இது எல்லாம் சவுக்கு சங்கர் கண்களுக்கு தெரியாது. இப்ப கூட பாருங்க, கள்ளசாராய சாவு கள்ளக்குறிச்சியில் நடந்து ஒரு வருஷம் ஆக போகுது. அந்த ஒரு வருஷம் ஆக போற அந்த தினத்துல அதிமுக ஐடி என்ன பண்ணுச்சுனாக்க, கள்ளசாராய திமுக மாடல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டேக எக்ஸ் வலைதளத்துல வந்து ட்ரெண்ட் பண்றாங்க. அந்த ட்ரெண்ட் பண்ண உடனே மதியத்துக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு மணிக்குள்ள ஆல் இந்தியா அளவுல அஞ்சாவது இடத்துல ட்ரெண்டிங்ல வந்து நிக்குது. உடனடியாக திமுக ஐடி விங் என்ன பண்றாங்கன்னா அவனுடைய வாட்ஸ்அப் குரூப்ல பதிவுல வந்து பகிர்றானுங்க, இந்த ஹேஷ்டேக் இருக்குல்ல, கள்ளசாராய ஸ்டாலின் மாடல்ன்ற ஹேஷ்டேக், இதுக்கு எல்லாரும் ரிப்போர்ட் அடிங்க, ரிப்போர்ட் அடிச்சு அதை காலி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவனுங்க எதிர்வினையாற்றி அதன் பிறகு அந்த ஹேஷ்டேக் காணாம போயிட்டு ஈவினிங் பாத்தீங்கன்னா இந்திய அளவுல எட்டாவது இடத்துல அந்த வந்து ட்ரெண்டிங்ல வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதே தினமலர் பேப்பர் என்ன பண்ணிருக்குனாக்க, அந்த தினமலர் பேப்பர் வந்து கள்ளசாராய திமுக மாடல் என்ற ஹேஷ்டேகை ட்ரெண்ட் செய்த அதிமுக, திணறிய திமுக அப்படின்னு செய்தி போடுது. அதே நியூஸ் பேப்பர் ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன போடுறாங்கனாக்க, இந்த கீழடி விவகாரத்துல திணறிய அதிமுக, அதிமுக வந்து சுணக்கமாக இருக்கிறது, அதிமுக வந்து சரியாக செயல்படலன்னு நியூஸ் போடுறான். இவங்க சவுக்கு என்ன பண்றாங்கனாக்க, இவருடைய வன்மத்தை பாருங்க. அப்போ திமுகவை திணறடித்த அதிமுகன்னு செய்தி வந்தப்ப, அதிமுக ஐடி விங் செய்தி வந்தப்ப எடுத்து போடாத மனுஷன் இங்க அதிமுக IT wing மந்தமாக இருக்கிறதான்னு தினமலர்ல ஒரு நியூஸை போட்டோம்னாக்க அதை மட்டும் போட்டோ எடுத்து போட்டு இங்க பாத்தீங்களா நான் சொன்னது நடந்துருச்சு பாத்தீங்களா அப்படின்ற ரீதியில பதிவு போட்டுட்டு இருக்காரு. அப்போ இவருக்கு முழுக்க முழுக்க அந்த IT wing மீது வன்மம் கக்கக்கூடிய வேலை தான் பார்க்கிறாரே தவிர குறைகளை சுட்டி காட்டக்கூடிய வேலையை இவர் பார்க்கல. இவர் அங்க காசு வாங்கிட்டாரு, இவர் இங்க காசு வாங்கிட்டாரு. நான் கூட தான் சொல்லுவேன், சவுக்கு சங்கர் வந்து அதிமுக ஐடி வந்து குலைப்பதற்கு, அதிமுக ஐடி விங்கினுடைய அந்த கட்டமைப்பை சீர்குலைப்பதற்கு, அதிமுக ஐடி விங் தலைவர்கள் மீது அவதூறு பரப்புவதற்கு திமுக கிட்ட ஐம்பது கோடி ரூபாய் வாங்கிட்டாருன்னு நான் கூட தான் போற போக்கில் அடிச்சு விட்டுட்டு போவேன். வாய் தானே, வாய் அது மட்டும் பேசிட்டு போக போனா போது அப்படின்னு நான் கூட தான் பேசிட்டு போவேன். அப்ப சவுக்கு சங்கருக்குன்னு ஒரு தனியா ஒரு அஜெண்டா இருக்கு. அப்ப யாரையோ திருப்திப்படுத்துவதற்காக சவுக்கு சங்கர் பேசிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம சவுக்கு சங்கரே ஃபேக் ஐடிகளை உருவாக்கி இணையதளத்துல ஃபேக் ஐடிகளை சவுக்கு சங்கரே உருவாக்கி இணையதளத்துல அதிமுக ஐடி விங்க்கு எதிரான ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்காரு. நான் ஒரு ரெண்டு மூணு ஐடியினுடைய ஸ்கிரீன்ஷாட் போடுறேன் பாருங்களேன். அந்த ஐடிகள்ல ஃபாலோவர் எல்லாம் பாத்தீங்கன்னாக்க இருபது ஃபாலோவர் இருப்பான், முப்பது ஃபாலோவர் இருப்பான். அவனுடைய உண்மை அடையாளத்தையே மறைச்சுப்பான். ஏதேனும் புது புது பேர்ல இவனா ஒரு புது பேர்ல போட்டுட்டு உண்மையான அடையாளத்தை மறைச்சுக்கிட்டு அவன் மாட்டும் அதிமுகவின் மீது முழு நேர வன்மம் கக்கிட்டு இருக்கான். இவன் இந்த வன்மம் கக்கறான்ல, இவனுடைய ஐடியை போய் சர்ச் பண்ணி பார்த்தா அதிமுக IT wing போட்ட போஸ்ட ஒண்ணு கூட இவன் ஷேர் பண்ணது கிடையாது. அதிமுக IT wing போடுற போஸ்ட் ஒண்ணு கூட ஷேர் பண்ணது கிடையாது. ஆனா அதிமுக IT wing மீது வன்மம் கக்கறான். இவன் யாரை ஃபாலோ பண்றான்னு பார்த்தாக்க சவுக்கு சங்கரை ஃபாலோ பண்ணி வச்சிருக்கானுங்க. இந்த ஃபேக் ஐடி ஃபுல்லா சவுக்கு சங்கரை ஃபாலோ பண்ணி வச்சிருக்கு. இது முழுக்க முழுக்க சவுக்கு சங்கர் உருவாக்கிய அந்த ஃபேக் ஐடிகள். இவ்வளவு வன்மம் கக்கறான்ல IT wing மீது, IT wing போட்ட ஒரு பதிவாவது பகிர வேண்டியதானே? ஏன் பகிரல? ஏன் பகிரல? ஆனா வன்மம் கேட்க மட்டும் வந்துட்டேன். எனக்கு இதான் உண்மையாலே ஆச்சரியம். அந்த அதிமுகவினுடைய IT wing மீது இணையதளத்துல சமூக வலைதளங்கள்ல வன்மம் கக்குவனுடைய அந்த அக்கௌண்ட் எல்லாம் போய் செக் பண்ணி பார்த்தா IT wing போடக்கூடிய பதிவுகளை இவன் ஷேரே பண்ணலைங்க. ஷேர் பண்ணாம இவன் வன்மம் கக்கறதை மட்டும் தான் இவன் வேலையை பார்த்துட்டு இருக்கான். அப்ப ஃபேக் ஐடிகளை வச்சு அதிமுக IT wing மீது அவதூறு பரப்பக்கூடிய வேலையும் சவுக்கு சங்கர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அது ஆதாரப்பூர்வமா நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா அந்த அவதூறு பரப்பவன் எல்லாம் சவுக்க ஃபாலோ பண்ணி வச்சிருக்கிறான். ரெண்டு இருபத்தி மூணு ஃபாலோவர்ஸ், ஒரு ஐம்பது ஃபாலோவர்ஸ் இந்த அளவுக்கு வச்சுக்கிட்டு அதிமுக IT wing போடக்கூடிய பதிவுகள் எதையுமே ஷேர் பண்ணாம அதிமுக ஐடி விங்கை விமர்சிப்பதை மட்டுமே வேலையாக வைத்துக் கொண்டு சில ஐடிகள் இன்றைய வரைக்கும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இது எனக்கு ஒரு என்ன ஒரு வருத்தம்னா, அதிமுக தொண்டர்கள் எப்படி அதிமுக தொண்டர்கள் அதற்கு பலியாவதுதான். இப்படிப்பட்ட நபர்களுடைய பின்னணியை போய் நீங்க ஆராய்ச்சி பார்க்கணும். ஒருத்தவன் அதிமுக IT wing மீது அவதூறு பரப்புறான் அப்படின்னாக்க உடனடியா போய் அவன் என்ன மாதிரியான பதிவுகளை இதுக்கு முன்னாடி போட்டிருக்கான், அவன் வந்து எத்தனை நாள் ஆச்சு சமூக வலைதளத்துக்கு, ஏன் அவன் அதிமுக ஐடி விங்கினுடைய பதிவு போடுறதெல்லாம் ஷேர் பண்ண மாட்டான், ஆனா வன்மத்தை மட்டும் கக்கறான் அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்களாகி நீங்கள், பொதுமக்களாகி நீங்கள் அவனை கிராஸ் செக் பண்ணி பாருங்க, அவனோட ஐடியை செக் பண்ணி பாருங்க, அதுலயே அம்பலப்பட்டு போயிடுவானுங்க.
அப்போ அதிமுக ஐடி விங்க சீர்குலைக்கணும். ஏன்னா அதிமுக IT wing மீது பல தடவை வந்து அவதூறு வந்திருக்கு. எப்பெல்லாம் அவதூறு வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னாக்க, யார் அந்த சாருன்னு கேட்கும் போது அதிமுக IT wing சரியா செயல்படல அப்படின்னு ஒரு அவதூறு வந்துச்சு. அப்புறமா இந்த டங்ஸ்டன் பிரச்சனை வந்தப்போ அதிமுக IT wing செயல்படல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவதூறு வந்துச்சு. ஏன்னாக்க எப்பப்பெல்லாம் அதிமுக IT wing வீரியமாக செயல்படுகிறதோ அப்பெல்லாம் இந்த IT wing வேலை செய்யல என்ற குற்றச்சாட்டும் கூட சேர்ந்து வந்துடும். இவர்கள் எல்லாம் ஏதோ ஒரு பின்புலத்துல இயங்கிட்டு இருக்காங்க. IT wing மீது அவதூறு பரப்பணும், ராஜ்சத்தின் மீது அவதூறு பரப்பணும், அல்லது இதை மொத்தமா இதை டிஸ்ட்ராக்ட் பண்ணணும் அப்படின்ற வேலையில ஏதோ ஒரு கும்பல் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த கும்பல் யாருன்னு எங்களுக்கு தெரியும், அதை வெளிப்படையா சொல்ல முடியாது. அந்த கும்பல் யாருன்னு எங்களுக்கு தெரியும். சவுக்கு சங்கரை இயக்கக்கூடிய கும்பல் யாருன்னு எங்களுக்கு தெரியும். சவுக்கு சங்கர் யாருக்கிட்ட வாங்கிட்டு பேசுறாரு என்பது எங்களுக்கு தெரியும். ஆதாரப்பூர்வமாகவும் இருக்குது. அதை பொதுவெளியில் சொல்வது என்பது அரசியல் நாகரிகம் ஆகாது என்பதால் நாங்கள் வாய்மூடி மௌனியாக இருக்கிறோம். சவுக்கு சங்கர் யாருன்னு எங்களுக்கு தெரியும். நான் கேட்பதெல்லாம் ஒரே ஒரு கேள்விதாங்க. சவுக்கு சங்கருக்கு முட்டு கொடுப்பவர்களுக்கும் அதிமுக தொண்டர்கள் சில பேரும் முட்டு கொடுக்குறீங்களா, உங்களுக்கெல்லாம் நான் கேட்கக்கூடிய கேள்வி ஒரே ஒரு கேள்விதான். இன்னைக்கு அதிமுகவுக்கு ஆதரவாக பேசக்கூடிய சவுக்கு சங்கர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகும் அதிமுகவுக்கு ஆதரவா பேசுவானா? எடப்பாடி பழனிசாமி அவர்களை விமர்சிக்காமல் இருப்பானா? அப்படி என்பதுதான் என்னுடைய ஒரே கேள்வி. இதற்கு உங்களால் யாராலாவது உத்தரவாதம் கொடுக்க முடியும்னா பேசுங்க. உடனே நீங்க சொல்லலாம், அதிமுக கிட்ட அதிமுக ஐடி கிட்ட காசு வாங்கிட்டு பேசுறான், ராஜசத்தியன் காசு வாங்கிட்டு பேசுறான், நீங்க பேசலாம். இப்படிலாம் நீங்க பேசுவீங்க தெரிஞ்சா இத்தனை நாள் நான் வீடியோ போடாமலே இருந்தேன் இந்த பிரச்சனையை பத்தி. ஆனா ஒரு நண்பர் ஒரு கமெண்ட் போட்டதுக்கு அப்புறம் இதுக்கப்புறம் நம்ம பேசாமல் இருந்தால் தப்பாயிடும். ஏன்னா அவதூறு வந்து சீக்கிரம் பரவிடும். ஆனால் உண்மை பொறுமையா தான் பரவும். உண்மை என்றைக்கும் நிலைத்து நிற்கும். அப்போ ராஜசத்தியன் அவர்கள் அவருடைய குடும்பம் முழுக்க முழுக்க அதிமுகவினுடைய தீவிர விசுவாசிகள். அதிமுகவை தவிர்த்து அவர்களுக்கு வேறு அடையாளம் கிடையாது. அதிமுக என்ற கட்சியை உயிராக நேசிப்பவர்கள். அவர்கள் மீது அவதூறு பரப்புவது என்பது வந்து என்ன மாதிரியான நிலைன்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் திமுக கூட சேர்ந்துகிட்டு அவங்கள்ட்ட காசு வாங்கி தான் பிழைக்கணும்ன்ற இடத்துல ராஜசத்தியனும் கிடையாது, அவருடைய குடும்பமும் கிடையாது. இது கட்சியில் இருப்பவர்களுக்கு தெரியும். அப்போ இத்தகைய நபர்களின் மீது சங்கர் அவதூறு பரப்புறான்னாக்க அவனுக்கு ஒரு அஜெண்டா இருக்கிறது. அவனை பின்னின்று இயக்குவது யார் என்றும் எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் அதை நாங்கள் மௌனமாக கடந்து போகிறோம். என்னுடைய கருத்தை, என்னுடைய பார்வையை நான் உங்க முன்னாடி வச்சுட்டேன். முடிவெடுக்க வேண்டியது உங்களுடைய வேலை. அது மட்டும் இல்லாமல் சவுக்கினுடைய ஆரம்ப காலத்திலிருந்து அவன் இடைப்பட்ட காலத்திலிருந்து அவனுடைய ட்ராக் ரெக்கார்டெல்லாம் நீங்க எடுத்து வச்சு நீங்களே ஆலோசனை பண்ணி ஒரு நல்ல முடிவுக்காங்க. இதுக்கப்புறம் அந்த சாக்கடை சங்கரை பற்றி நான் பேச போவது கிடையாது. ஏன்னா இந்த தீய திமுகவை வெளியேற்றுவதுதான் என்னுடைய ஒரே இலக்கே தவிர இவனுங்களுக்கெல்லாம் போய் பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்கிறதா நம்முடைய இலக்கு கிடையாது. திமுக என்ன நினைச்சதோ அது இப்ப அதிமுக ஐடி விங்குள்ள நடக்கக்கூடிய வேலையை சவுக்கு பார்த்து விட்டுட்டான். இப்ப அதிமுகக்குள்ள அந்த விமர்சனங்கள் அதிமுக தொண்டர்களிடையே ஒரு குழப்பம் ஏற்படுத்தணும்னு திமுக நினைச்சது. திமுக ஆசையை இன்னைக்கு சவுக்கு நிறைவேற்றிட்டான். அது மட்டும் இல்லாம ராஜ் சத்யன் அவர்களை வந்து இந்த மாதிரி அவதூறு சவுக்கு வச்ச உடனே அந்த தாமோதரன் பிரகாஷ்னு ஒரு மாமா பையன் இருக்கிறான்ல, நக்கிறன்ல, அவன் வந்து ராஜ் சத்யனுக்கு ஆதரவா பேசுற மாதிரி பேசினானா இவன் ஏன் ஆதரவா வரான்னு சொல்லிட்டு சவுக்கு கேள்வி கேட்கிறாரு. இதுவும் ஒரு ஸ்ட்ராட்டஜி தாங்க.
இதுதான் எதிரியை அரவணைத்துக் கொள்வது, அந்த வஞ்ச புகழ்ச்சி அணின்னு இருக்குல்ல அந்த மாதிரி. அதாவது ராஜ்சத்தியனை இவன் சவுக்கு வன்மம் கக்கன உடனே ராஜ்சத்தியனுக்கு ஆதரவா பேசுற மாதிரி இவனுங்க பேசுவானுங்களாம். இவனுங்க பேசுற உடனே பாத்தியா எதிரியே இவரை வந்து ஏத்துக்கிட்டான், அப்ப எதிரியே ஏத்துக்கிட்டானா அவங்க கூட கை கோர்த்து செயல்படுறாரு பாத்தீங்களா அப்படின்னு இது பிளேம் பண்றது. அதாவது நக்கீரன் பிரகாஷ் ராஜ்சத்தியனுக்கு முட்டு கொடுக்குற மாதிரி பேசுவானா, உடனே சவுக்கு பாத்தீங்களா அவர் முட்டு கொடுக்குறாரு, அப்ப இவங்களுக்கு ஏதோ கனெக்ஷன் இருக்குன்னு சொல்லிட்டு இவன் அவதூறு பரப்ப ஆரம்பிச்சிருவான். இதுவும் உங்களுடைய செயல் திட்டத்துல ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியும், எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெரியும். உங்களை மாதிரி ஆயிரம் புரோக்கர்களை பார்த்துட்டு வந்த ஒரு எடப்பாடி பழனிசாமி, ஆயிரம் அரசியல்வாதிகளை ஆயிரம் நபர்களை பார்த்து கொண்டு வந்து இந்த இடத்துல உட்கார்ந்திருக்காரு எடப்பாடி பழனிசாமி. நீ பேசுறனா யாருக்காக பேசுற, எதுக்காக குலைக்கிறேன்னு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெரியும். உண்மையாகவே ராஜ்சத்தியன் மீது தவறு இருந்தால் மிக கடுமையான நடவடிக்கை எடுப்பதில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு துளியும் தயங்க மாட்டார். தவறு இருந்தால் ராஜ்சத்தியன் யார் என்றும் அவருடைய தந்தை ராஜன் செல்லப்பா யார் என்றும் அவருடைய குடும்ப பின்புலம் என்ன என்பதும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நன்றாக தெரியும். முடிவு இறுதி முடிவு எடுக்கக்கூடியது என்றைக்குமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஆட்சி அதிகாரத்தில் அமர வைத்து அழக பார்க்க வேண்டிய ஒரே நோக்கம் தான் அஇஅதிமுக ஐடி விங்கும் அதனுடைய நிர்வாகிகளுக்கும் இருக்கிறதே தவிர சவுக்கு போல அவதூறு பரப்பிட்டு இந்த பக்கம் ஒரு வாய் அந்த பக்கம் ஒரு வாய் வச்சுட்டு போகக்கூடிய நிலைமையில அதிமுக IT wing என்றைக்குமே இருக்காது. நன்றி.